அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையான கில்லி போட்ட சாம்பார், பச்சை மிளகாய் சாம்பார்னு சொல்ற நம்ம பச்சை மிளகாய் சாம்பார் தான் செய்ய போறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பச்சை மிளகாய் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் சாம்பார் செய்யறதுக்கு நம்ம கொஞ்சம் துவரம் பருப்பு எடுத்து நல்லா அலசிட்டு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி வேக போட போறோம். நல்லா வேக வச்சிடலாம். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்திருக்கணும். பாருங்க, ரொம்ப கரையக்கூடாது, முழுசாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கணும். இப்படி இருக்கணும். இந்த மாதிரி வெந்தோன்னா சின்ன பல்லாரியாக மூணு, தக்காளி மூணு, பச்சை மிளகா ஒரு பத்து பதினஞ்சு எடுத்துங்க. காரம் எங்கள் பசங்க நல்லா காரம் சாப்பிடுவாங்க. உங்கள் பசங்க காரம் சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் ஒரு அஞ்சு பச்சை மிளகா கூட எடுத்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. கலந்து விட்டு நம்ம அரிஞ்சு வச்சிருக்க பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் இது உள்ள சேர்த்துடலாம். எல்லாத்தையும் இதில் சேர்த்தாச்சு. மஞ்சத்தூள், பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம்லாம் சேர்த்துருக்கோம். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த டைம்ல நம்ம ஒரு கைப்பிடி கல் உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம காய் அரிஞ்சு எடுத்துட்டு வந்துடலாம். இது கொதிச்சதுக்கு பிறகு தாங்க காய் போடணும். இது நல்லா கொதிக்கணும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த டைம்ல பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்தால் பருப்போடையே போட்டு வேக வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இந்த டைம்ல கொஞ்சம் சுண்டைக்காய், டீச்சருக்கு முருங்கைக்காய் இது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுருங்க. உங்கள்கிட்ட என்ன காய் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய், கேரட்டு, மாங்காய், கத்திரிக்காய் அந்த மாதிரி என்ன இது இருந்தாலும் இந்த சாம்பாருக்கு சேர்த்துக்கலாம். பீன்ஸ் எல்லாம் போட்டுறாதீங்க. கேரட்டு, கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டுக்கலாம். அப்போதாங்க சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாய் சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக வரும். முருங்கைக்காயும் சுண்டைக்காயும் போட்டிருக்கோம்.
இது நல்லா கொதிச்சு வெந்து வரட்டும். நம்ம உப்பெல்லாம் சேர்த்துட்டோம். இந்த காய் நல்லா இப்போ வெந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். இப்போ தேங்காயில் சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வரணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துங்க. இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துட்டு, இது வரையும் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம தேங்காவும் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். பாருங்க, தேங்காய் எப்படி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் அந்த மாதிரி தான் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக எடுத்தால் நல்லா இருக்காது. இப்போ தேங்காய் சேர்த்தாச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க புளியும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி கலந்து இப்போ நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். உங்களுக்கு இன்னும் தண்ணி கலந்துக்கணும்னா நீங்கள் இன்னும் தண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், சாம்பார் எவ்வளோ எல்லோ கலராக சூப்பராக வந்துருக்கு பாருங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ காய்கறிலாம் நல்லா வெந்து வந்துட்டு நல்லா கொதி வந்து கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம சாம்பாரை இறக்கிட்டு தாளிச்சு வச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியல ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், மூணு மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம், அவ்வளோதான். ஸ்டவ் இதை அப்படியே சாம்பாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி நறுக்கி எடுத்துருக்கேன். கருவேப்பிலை கருவேப்பிலை கொத்தமல்லி கருவேப்பிலை பாருங்க, இப்படி காம்போட போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். போட்டு நல்லா கலந்து விட்டு தாளிக்கிறப்பையும் கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டு கலந்து விட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். தாளிச்சிட்டு உடனே மூடி வச்சிடணும். மணக்க மணக்க நம்ம பச்சை மிளகாய் சாம்பார் தயாராகிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.